ஆஹ் ஒரு சிங்கத்தோடைய கால் தடம் இருக்கு. அப்ப பார்த்தா இவன் சத்- இறந்து விழுந்துட்டு இருக்காரு அவருடைய தம்பி. அப்புறமா பார்த்த உடனே தான் நேரா அதை ஃபாலோ பண்ணிட்டு போனாதான் அந்த கேவ்ல யார் இருக்காரு, அந்த குகையில ஜாம்பவான் இருக்கிறார். சோ ஜாம்பவான் இருந்த உடனே அவரை பார்த்துட்ட உடனே ஆஹ் இது யாரோ வந்திருக்கிறாருன்னு சொல்லி ஜாம்பவான் ஜாம்பவான் என்ன பண்ணாரு, அந்த செமந்தக மணி இருக்குல்ல, அவங்க பொண்ணுக்கு வந்து இது என்ன கட்டுறதுக்கு தொட்டில மேல கட்டுறதுக்கு கிளி கிளிப்பு கட்டுற மாதிரி என்ன பண்ணிட்டாரு, கட்டிட்டு வச்சிட்டு இருக்கிறாரு. சோ இப்ப கிருஷ்ணர் போய் அதை பார்த்த உடனே இப்ப கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கு என்னது சண்டை நடக்குது. அப்போ ஜாம்பவானால ஜெயிக்கவே முடியல, வெற்றி அடையவே முடியல. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு யார் இவருன்னு பார்த்தா அவர் வேற யாரும் இல்ல, சாட்சா பகவான்.
ராமர் ராமர்
நான் முன்னாடி யாருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தனோ, எந்த பரபிரம்மம் எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணாரோ அதே சாட்சாத் பரபிரம்மம் தான் யார் வந்திருக்கிறாரு, கிருஷ்ணரை வந்து நிற்கிறாரு.
ராமச்சந்திரன் கிருஷ்ணரா வந்து.
இந்த இந்த பொண்ணையும் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி அப்படின்னு பொண்ணு என்ன பண்ணிட்டாரு, கொடுத்துட்டாரு. அதான் ஜாம்பவானுடைய மகள் ஜாம்பவதி. அப்போ நாரதர் வந்து ம- இங்க துவாரகைக்கு வந்து இங்க ஒவ்வொரு ராணியர்களும் ஒரு ஒரு பேலஸ்ல இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா இங்க அழகா பாகவதத்துல சொல்லப்படுது, கிருஷ்ணா வந்து துவாரகைக்கு என்ட்ரி ஆகும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு நான் வந்துட்டேன்றதை சொல்றதுக்காக, துவாரகை மக்களுக்காக நான் வந்துட்டேன்றதை சொல்றதுக்காக தன் கையில இருக்கக்கூடிய ஒரு பாஞ்ச ஜன்யத்தை எடுத்து என்ன பண்ணுவாராம், கிருஷ்ணர் வந்து ப்ளோ பண்ணும்போது இந்த ரெட் லிப்ஸ், இந்த கிருஷ்ணருடைய ஒரு சிகப்பான அந்த உதடு, அதுக்கு மேல இந்த சங்கம் இருக்கிறத பார்த்தா ஒரு அன்னப்பறவை ஒரு தாமரை, சிவப்பு தாமரை முள்ள நீந்துற மாதிரி இருக்குமாச்சு. அந்த அளவுக்கு அந்த Bhagavatam first canto eleventh chapter I think ninth ஸ்லோகான்னு நினைக்கிறேன், அதுல அந்த வர்ணனை கொடுக்கப்பட்டிருக்கு ஆக்சுவலா. அந்த அளவுக்கு அந்த என்ட்ரிங் துவாரகா. அப்படி துவாரகையில் அங்கங்க இருக்கும்போது எதுக்கு ஜாம்பவதி சொல்றேன் அப்படின்னா, இப்போ நாரதர் போய் ருக்மணியோட அரண்மனையில பார்த்தா ருக்மணி என்ன பண்ணியிருப்பாங்க, கிருஷ்ணருக்கு எல்லாம் சேவை பண்ணிட்டு இருப்பாங்க. என்னென்ன வேணுமோ அவருக்கு எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க, என்னென்ன பண்ணுமோ கொடுத்துட்டு இருப்பாங்க. சத்தியவதி சத் சத்தியபாமா அவங்க வீட்டுல போய் நாரதர் பார்ப்பாரு, சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா இது நீ பண்ணல, அதை பண்ணல, நேரத்துக்கு வர மாட்டேங்கிற, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிற, அதை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற, இதை வாங்கி கொடுக்க மாட்டேன்னு ஒரே திட்டிட்டு இருப்பாங்க. ஜாம்பவதி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கிருஷ்ணர் தூக்கி அப்படியே ஜன்னல வீசிடுவாங்க. ஜாம்பவான் பலம் ஜாம்பவதி அப்படியே தூக்கி போட்டுடுவாங்க. இப்படி ஒவ்வொரு வீட்லயுமே வெவ்வேறு கிருஷ்ணர் வேற இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் இருந்துட்டு என்ன பண்றாரு, அழகா இருக்கும். நீங்க நாரதருடைய அந்த வருகை வந்து ஒவ்வொரு அரண்மனையில என்னென்னலாம் பார்த்தாருன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு இடத்துல கிருஷ்ணர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் பேர பசங்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும், இன்னும் அவங்களுக்கெல்லாம் நடக்கணும், இந்த பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், பையனுக்கு இது பண்ணி வைக்கணும், அப்படி ஒரு குடும்ப வாழ்க்கையில நம்ம என்னெல்லாம் யோசிப்பிச்சு என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் கிருஷ்ணர் என்ன பண்ணிருக்காரு, ஒவ்வொரு அரண்மனையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அதை வந்து பண்ணிட்டு இருக்கிறது நாரதர் விசிப்பிடுறாரு. அப்படி ஜாம்பவதி ஜாம்பவதி ஒரு மனைவி நம்ம பார்த்தோம். அங்க நம்ம போக போறோம். அந்த நடந்த கேவ் கொஞ்சம் கீழே போகணும். சில இடத்துல சொல்றாங்க நல்லா சுவாசம் கொஞ்சம் கிடைக்கிறது க கஷ்டம், ஆக்சிஜன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் போய் நல்லா தரிசனம் எடுக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் பேராக போயிட்டு வர முடியும். அங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சரி, நம்ம பிரசாதம் பிரேக்ஃபாஸ்ட் எங்கே சாப்பிடலாம்? அங்கே நல்லா இருக்கும், பார்க் மாதிரி நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்கா? ஓகேவா? எல்லாருக்கும் பசிக்குதா இப்பயே?
இல்ல இல்ல.
ஆ சரி, ஓகே. சரி, நம்ம கொஞ்ச நேரம் கீர்த்தன் பண்ணலாம். சொல்லுங்க, கொஞ்ச நேரம் கீர்த்தனை பண்ணிட்டுக்கிறோம்.
உங்களுக்கு வந்து
நீங்க கொஞ்சம் நாலு நாலு பேரை போய் தரிசனம் எடுத்துட்டு வாங்க, ரஷ் பண்ணிடாதீங்கன்னு சொல்றேன்.
சோ பிரபு இப்ப வந்து உங்களுக்கு சமந்தகா மணியை பத்தி ஒரு கதை சொன்னாங்க இல்லையா? சோ அப்ப வந்து ஜாம்பவதி, நேத்து கூட இந்த ஒரு கேள்வி கேட்டோம், எத்தனை பேரு யோசிச்சீங்க? ஜாம்பவதி யாருடைய பொண்ணு?
ஜாம்பவானோட பொண்ணு.
கரெக்டா? ஜாம்பவான் யாரு?
ஆ இவங்க கரடி.
கரடி. சோ கரடியுடைய பொண்ணு என்னவா இருக்கும்?
கரடியா தான் இருக்கும்.
கரடியா தான் இருக்கும். அப்போ கிருஷ்ணர் வந்து எப்படி ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? இதுதான் கேள்வி இல்லையா? சோ இந்த கேள்விக்கு நீங்க உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? அதோட லீலை. சரி, இதுக்குள்ள பதில் வந்து நீங்க யோசிச்சு வைங்க. நம்ம ஜாம்பவான் குகைக்குள்ள போகும்போது இதுக்கான பதிலை நம்ம தெரியப்படுத்துவோம், சரிங்களா? ஆனா யோசிக்கணும், யோசிக்காம அங்க வந்து ஆமா சரியா கிடையாது.
கூகுள்ல பாத்துருவோம்.
இதுல யோசிக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. என்ன அவர் யாரை கல்யாணம் பண்ணாலும் அழகா தான் இருப்பாங்க. அங்க சொல்லுங்க, அழகா. இப்ப நம்மளெல்லாம் படிச்சிருக்கோம், நம்ம அழகாதான் இருக்கிறோம்.
சோ கரெக்ட் தான், ரொம்ப லாஜிக்கான ஆன்சர் தான் பிரபு சொல்றாரு. ஆனா இதுக்கு பின்னால ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. சோ யோசிங்க, பார்ப்போம்.
அச்சச்சோ! தெரிஞ்சா நாங்களும் அழகாயிடுவோம்.
<laughs>
அழகா போகுது.
ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், கொஞ்சம் கொஞ்சம் பேரா போங்க, தரிசனம் எடுத்துட்டு வாங்க. இங்க கீர்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா போய் தரிசனம் எடுத்துட்டு வந்துருங்க. ஒரு பத்து பத்து பேரா போங்க, தரிசனம் எடுத்துட்டு வந்துருங்க. ஓகேவா? நம்மளே அங்க ஒரே ஐடியா போக வேண்டாம், அவங்க வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வாங்க, தரிசனம் பார்த்து. சார் கொஞ்சம் கொஞ்சம் பேரா போய் தரிசனம் எடுத்துட்டு வந்துருங்க. தரிசனம் எடுத்துட்டு வந்தாங்க உட்காருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பஜனை லைவ போட்டேன் பாக்குறீங்க.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே ஹரே
ஹரே என்னடா பனி உருகுதல்ல, பனி உருகும் போது
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna
Hare
Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Loudly. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare
Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Krishna Krishna Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare,
Hare Rama Hare Rama
Rama Rama Hare Hare. Hare
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare
Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama
आपको आंसर बोलना है तो बोलो।
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna Hare
Krishna Hare
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama
Baba Krishna நடந்து விடுறீங்களே, காலை கீழே வைக்க முடியல, ஐஸ் மாதிரி இருக்கு. காத்தோட வந்து ஐஸ் கட்டி மேல கால் வச்ச மாதிரி இருக்கு. ஓ, உட்கார்ந்து பண்ணுங்க கோயிலுக்குள்ளன்னு கூப்பிடுறாங்க.
Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare.
தன்யவாத். Rama Rama Hare Hare Krishna.
Krishna Krishna Hare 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 Rama Hare Rama
ஐயோ, டிவோட்டிஸ் கால் நடுங்குதே.
Rama Rama Hare Hare Hare
Hare Krishna Krishna Krishna.
Lovely.
இந்த இடம் முல் துவாரகான், மூல துவாரகை.
Rama Rama Hare Hare Krishna Hare Krishna.
மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.